நம்ம கதை நேரம் பாட்காஸ்ட்ல நீங்க ஒரு தடவையோ இல்ல தினமும் தொடர்ந்து கதைகள் கேட்டுட்டு வந்தாலோ இன்னும் ரேட்டிங் கொடுக்கலன்னா மறக்காம கொடுங்க. அது மூலமா தான் நீங்க கேட்கிற கதைகள் எவ்வளவு தரமாக இருக்குன்னு நீங்க வெளிப்படுத்த முடியும். இந்த ரேட்டிங் கொடுக்க வெறும் ரெண்டு நொடிகள் தான் ஆகும். சரியா?
கதை நேரம்.
கௌதம புத்தர் கதைகள். போதிவனத்துல தியானத்துல இருந்த புத்தரை தரிசிக்கிறதுக்காக பல பேர் வந்திருந்தாங்க. அதுல நடுத்தர வயது கொண்ட ஒருத்தனும் காத்திருந்தான். புத்தரோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா தன்னோட தியானம் கலைஞ்சு கண் விழிச்சு பார்த்தாரு. அப்படி அவர் கண் விழிச்சதுக்கு அப்புறம் அவரை வந்து விழுந்து வணங்கினான் இவன். அவனை பார்த்த புத்தரோ, நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. அவனும், என்னோட பேரு அபிநந்தன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு புத்தரோ அவனை பார்த்து, சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனோ, ஐயா, நானு ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். எனக்கு மனைவியும் மூணு குழந்தைங்களும் இருக்காங்க. நானு உலகப்பற்றிலையும் உலக வாழ்க்கையிலையும் உழன்று ரொம்ப துன்பங்களையும் சித்திரவதங்களையும் அனுபவிச்சுட்டேன். என்ன சன்னியாசியாக்கி பந்த பாசங்கள்லேருந்து விடுவிச்சு எனக்கு ஞானம் அருளுங்களேன் அப்படின்னு கேட்டான். புத்தரோ கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவன்கிட்ட, அபிநந்தா, இந்த மரத்துல இருக்கிற இலைகள் எல்லாம் ஆடுது, அதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனோ, காத்து இலைகள் மேல மோதுறதால மரத்துல இருக்கிற இந்த இலைகள் எல்லாம் ஆடுது அப்படின்னு சொன்னான். அதுக்கு புத்தரும், ஆமா, மனித மனங்கள் இதோ இந்த இலைகளை போன்றவை. மனித மனங்கள் மேல உலகப்பற்று அப்படிங்கிற காத்து வந்து மோதுது, அதனால மனசும் ஆடுது, அலைப்பாயுது. முதல்ல உன் மனசுல இருக்கிற பந்த பாசங்கள் எல்லாத்தையும் உன்னால நீக்கிட முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனும், புத்த பெருமானே, என்னால பந்த பாசங்களை திறந்துட முடியும் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா சரி, நீனு இன்னிலிருந்து போதி வனத்திலேயே தங்கலாம் அப்படின்னாரு புத்தர். இதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நாட்கள் ஆச்சு. புத்தரும் பக்கத்துல இருந்த குளத்துல குளிக்கிறதுக்காக போனாரு. அப்படி அவர் போகும்போது ஒரு மரத்துக்கு கீழே இந்த அபிநந்தனும் அவன் பக்கத்திலேயே ஒரு நாய்க்குட்டியும் இருக்கிறத பார்த்தாரு.
புத்தர் அவங்கிட்ட, அபிநந்தா, இது ஏது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனும், இது என்னோட நாய்க்குட்டி, இது என்னை விட்டு போகவே மாட்டேங்குது, எப்பயும் என் கூடயே இருக்கணும்னு விரும்புது, அதனால இதை மட்டும் என்கிட்டயே வச்சுக்க நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி இழுத்தான். புத்தரும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போனாரு. இது நடந்ததுக்கு அடுத்த நாள் திரும்பவும் அந்த குளத்துல நீராடுறதுக்காக புத்தர் போய்கிட்டு இருந்தாரு. அப்பையும் அபிநந்தன் அதே மரத்தடியில நின்னுகிட்டு இருந்தான். ஆனா அவன் பக்கத்துல இப்போ அந்த நாய்க்குட்டி கூட ஒரு சின்ன பையனும் இருந்தான். அத பார்த்த புத்தரும், அபிநந்தா, இந்த பையன் யாரு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனும், ஐயா, இவன் என்னோட மகன், இவன் இந்த நாய்க்குட்டியோட எப்பயும் இருக்க விரும்புறான், அவனால இந்த நாய்க்குட்டியை விட்டு பிரிஞ்சிருக்கவே முடியலையாம், அதனால இவனையும் அப்படின்னு இழுத்தான். திரும்பவும் புத்தர் சிரிச்சபடியே அங்கேருந்து போனாரு. இதுக்கு அடுத்த நாளும் புத்தர் குளிக்க போகும்போது இந்த மரத்தடியில அபிநந்தன், அந்த நாய்க்குட்டி, அவனோட பையன் கூட ஒரு பெரிய பெண்மணியும் ஒரு சின்ன பொண்ணும் இருந்தாங்க. அத பார்த்த புத்தரோ திரும்பவும் அங்க வந்து, அபிநந்தா, இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவனும், ஐயா, இது என்னோட மனைவி, அதோ அது என்னோட பொண்ணு அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு, இவங்களாலையும் என்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியலையா, அதனால இவங்களும் அப்படின்னு சொல்லி இழுத்தான். இப்போ புத்தரோ சிரிச்சுக்கிட்டே ரெண்டு காலி பாத்திரங்களை எடுத்தாரு. அபிநந்தா, இதோ பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் கையில இருந்த பாத்திரத்துல ஒண்ணுக்குள்ள சில கற்களை போட்டு நிரப்பினாரு. அப்புறம் அத குளத்து தண்ணியில விட்டாரு. அந்த பாத்திரமும் குளத்துல முழுகிடுச்சு. இன்னொரு கையில இருந்த அந்த காலி பாத்திரத்தை குளத்துல நீந்த விட்டாரு. அதுவும் அப்படியே மிதந்துகிட்டு குளத்துல சுத்த ஆரம்பிச்சுது. அபிநந்தா, இதோ கனமான பாத்திரம் குளத்துல முழுகிடுச்சு, காலி பாத்திரம் குளத்துல மிதந்துட்டு போகுது. கனமான பாத்திரம் அப்படிங்கிறது பந்த பாசம் அப்படிங்கிற இந்த உலகப்பற்று நிறைஞ்ச பாத்திரம். அது பிறவி துன்பம் அப்படிங்கிற கடல்ல முழுகுது. காலி பாத்திரம் அப்படிங்கிறது ஞான பாத்திரம், அது முழுகாம மிதந்து போகுது. இந்த மரத்துல இருக்கிற இலைகள் எல்லாம் தானாக ஒரு சமயத்துல உதிர்ந்துடும். அதே போல உதிர விரும்பாத இலைகள் இந்த மரத்திலேயே தங்கி சிலு சிலுன்னு காத்து வீசும்போது அதுல அசைஞ்சு சத்தத்தை ஏற்படுத்தும்.
உலகப்பற்று இல்லாதவங்க உதிர்ந்து போன இலைகளை போல, அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. அவங்க மட்டும் உதிர்ந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது பறந்து போயிடுவாங்க. ஆனா பந்த பாசங்கள்ல இருக்கிறவங்க உதிர விரும்பாத இந்த மரத்துல இருக்கிற இலைகள் போல, அது இந்த மரத்துக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதால அந்த மரத்துக்கு எந்த ஒரு பாரமும் கிடையாது. அந்த இலைகள் எல்லாம் மரத்துல இருந்தாதான் அதுக்கு அழகே. அத எப்படி அனுசரிச்சு போகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தா எந்த ஒரு சிக்கலும் சிக்கலே கிடையாது. அதுவும் கூட ஒரு விதத்துல இன்பம்தான். சரியா? உன்னோட மனைவி, உன்னோட குழந்தைகள் அப்படிங்கிறது உன்னோட உலகம். அவங்களுக்கும் நீதான் உலகம். அப்படி உன்னையே உலகமா நினைச்சிருக்கிறவங்கள விட்டுட்டு ஆசிரமத்துக்கு போறேன், இனிமே இங்கதான் இருப்பேன், வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கிறதுலேயே அதி முட்டாள்தனம். புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னாரு. புத்தர் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் கேட்ட அபிநந்தனுக்கு அப்பதான் மண்டையில நல்லா உரைச்சுது. தானே உலகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட குழந்தைகளும் மனைவியும் தனக்கு பாரம்னு நினைச்சிட்டோமே அப்படின்னு அவனோட மனநிலைய நினைச்சு அவனே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சான். அதே நேரத்துல புத்தபிரான் சொன்ன இந்த விளக்கங்களை கேட்டு நல்லா தெளிவு பெற்று அவன் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு மகிழ்ச்சியாக தன்னோட வீட்டுக்கு போனான். அவ்வளோதான்.